நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா SN Tamil சேனல்லேருந்து அன்புடன் எல்லாத்தையும் வரவேற்கிறேன். அந்த காலம் 3 காலம் மொத்தமாக வந்து கொண்டு வந்திருந்தாங்க. மொத்தமாகவே அப்படியே தான் பேசுனாங்க செட்டாக. அது என்ன விலைக்கு முடிஞ்சுச்சு என்னன்னு தெரியலை. ஆனால் மூணுமே பார்த்தீங்கன்னா நல்லா நல்ல விலையாக தான். 2 காலம் வந்து கதிராகாமல் இருக்குது, கூட கிடக்கிற மட்டும் கதிராக இருக்குது. நான் எவ்வளோக்கு என்ன கொடுத்தாங்கன்னு தெரியலை. சேட்டை வந்துச்சு கொஞ்சம். நான் 3 அதை கொண்டு போய் தான் கடைசியாக தான் நாங்கள் வர்ற ஒரு 8 மணி அளவில் தான் பேசி முடித்தாங்க. எல்லாம் தீர்ந்துருச்சு. தீர்ந்து அப்படியே கொண்டு போயிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதி காலம் பழியாக குத்திக்கிட்டு இருந்துச்சு. இந்த காலம் தான் போனாலும் நல்லா பயங்கரமாக வரட்டி ஆட்டி பாஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. நல்லா பாருங்கள், கால் வாரிக்கிட்டு எவ்வளோ சேட்டை பண்ணுது பாருங்க. இது தான் குத்துறது நல்லா இதாக இருக்குங்க. ஆனால் கொம்பு இல்லை பாருங்க மாடு. இந்த கண்டுமே நல்லா பாஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அது குத்த விட்டு இது கொஞ்சம் சேர்ந்து குத்துதான்னு தெரியலை. அது நல்லா தலையெல்லாம் நல்லா இருக்குது, நல்லா இருந்தது. என்னன்னு தெரில, பூரா கொடுத்துட்டாங்க. ஜாதி மாடு பூராமே இங்கிட்டு பூரா கிடக்கு பாருங்க. நிறையா பேர் கேட்டீங்க ஜாதி மாடெலாம் போட்டு விடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அது மாதிரி வந்து மாடு ஓரளவுக்கு எடுத்திருக்கேன், அதையுமே பாருங்கள். டைம் பத்தலை, கொஞ்சம் ஜல்லிக்கட்டுக்கு போக வேண்டியது இருந்தனால டக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டான். அதனால தான் ரொம்ப வீடியோ எடுக்க முடியலை. இருந்ததுக்கப்புறம் டக்கு டக்குன்னு வேகமாக எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. விலையுமே கேட்க முடியலை. இல்லைன்னா பூரா விலை கேட்டு எடுத்துருப்போம். அதனால தான் விலை கேட்க முடியாமல் போச்சு. ஜாதி கன்று இதுக்கெல்லாம் வாங்குறேன்னா இந்த ஏரியாவில் பூராமே இருக்கும் கண்டுக பூரா. ஜாதி மாடு பூரா இந்த லைனில் இருக்கும். பசுவை மாடு, நாட்டு மாடு, பால் மாடு இங்கே வருங்க. இதெல்லாம் நல்லா சரியான பையாம்பு மாடு. கொஞ்சம் வட வடன்னு தான் இருக்குது. மாடை பாருங்கள், நல்லா பையாம்பு மாடு. இந்த இதில் பார்த்தா பால் ஒழுகிக்கிட்டே இருந்துச்சு இந்த மாட்டுக்கு. தெரியுதா? பையன் அந்த அளவுக்கு கட்டியிருக்காங்க, கட்டினால தான் ஒழுகுது. அந்த சைடு கால்காம்பு கொஞ்சம் ஏறி இருக்குது, ஓரடி பை மாதிரி இருக்குது. இந்த காலெலாம் சூப்பராக இருக்கும். நல்லா தலை செட்டு சூப்பராக இருக்குது மாடு. மாடு பூரா ஓரளவுக்கு நல்ல மாடுகளாக தான் வந்துருந்துச்சு. இந்த இதுவுமே நல்லா இருக்கு பாருங்க. இவர்கிட்ட போய்ட்டு கேட்டோம்னா இவர் நல்லா பேசுவார், நல்லா வாட்டுக்கு அது இதுன்னு பேசுவார். நல்ல மனுஷன். வார வாரம் சந்தைக்கு பூராமே வந்துடுவார். நிறையா மாடு கொண்டு வந்து விற்பார். 4 மாடு மொத்தமாக தான் விற்பேன் அப்படின்ட்டார். தனித்தனியாக கொடுக்க மாட்டேன்ப்பா அப்படின்ட்டார். அந்த 4 காலையும் மொத்தமாக தான் கொடுப்பேன் அப்படின்ட்டார். ஆனால் ஒரு காலம் மட்டும் பிரித்து கேட்டால் கொடுக்க மாட்டேன்ட்டார். இல்லைன்னா வார வாரம் நான் இந்த வாரம் விற்கலாம், அடுத்த வாரம் விற்றுக்கிறேன் அப்படின்ட்டார். சரிங்க அப்படின்ட்டு வந்துட்டான். பூரா பாருங்க கிடமாட்ட மாடு பூரா கேடி தான். இந்த கண்டு யாரோ ஒரு ஆள் 16 என்னமோ வாங்கியிருந்தாங்க. நல்லா பாய்ச்சி அந்த காலங்கண்டு சூப்பராக இருக்கும் மாடு.
அதுக்கப்புறம் பால் மாடு கிடக்கு பார்த்தீங்களா? பால் மாடு, ஜாதி மாடு, நாட்டு மாடும் கிடக்கு பாருங்க, ஃபுல்லாக கிடக்கும். நல்ல மாடு பூரா வாங்கி கட்டிட்டாங்க, வாங்கி கட்டி தான் கிடக்கு. அது பூராமே எடுத்துருக்கோம் பாருங்க. இந்த கையில் பிடிச்சிருக்கிறது மட்டும்தான் வாங்காத மாடு. மிச்சம் பூரா அங்கிட்டு வாங்கி கட்டிட்டாலே மாடு வாங்கிட்டாங்கன்னு அர்த்தம். மாடு பூரா எலும்பு தோலுமாவே கிடக்கு பாருங்க. காலைல அந்த டயத்தில் எந்திரிக்கிறதெல்லாம் நான் சிலது இற தண்ணி சாப்பிடாம அப்படியே ஏற்றிட்டு வந்துடுறது. அதே கூடயேன்னு கிடக்கு மாடு. இந்த பூரா நாட்டு மாடு பூரா கிடக்கும். அந்த லைன் பூரா நாட்டு மாடு, ஜாதி மாடு எல்லாமே கலந்தே கிடக்கும் இந்த இதில் பூரா. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறையா இருப்பீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து வீடியோ போட்டுக்கிட்டே வருவோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நாட்டு மாடுகள்லாம் நிறையா பேர் கேட்டீங்க, அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. அதில் பூரா வந்தால் அதில் பால் மாடு தான் வந்துருந்துச்சு. அதனால் நீங்கள் நாட்டு மாடு வாங்கணும்னாலும் வரலாம். பால் மாடு இப்போ மேக்ஸிமம் எல்லாருமே பால் மாடு வாங்கணும்னாலே நேராக மேலூர் சந்தைக்கு வந்துடுறாங்க. அந்த மாதிரி வந்துடுது. இப்போ நம்மளுக்குமே தொடர்ந்து இப்போ காளை மாடு வாங்குறதுக்கு தென்காசி, அடுத்து திருநெல்வேலி எல்லா பக்கமும் இருந்து இப்போ பேசிக்கிட்டே இருக்காங்க காளை மாடு வாங்குறதுக்கு. அது மாதிரி வாரம் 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 வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த காலெலாம் பாரு, நல்லா பெருவெட்டு, நல்லா உயர்ந்தரமாக இருக்குது பாருங்க மாடு. நல்ல மாடு தான், கொடுத்துட்டாங்கல்ல, அவ்வளோதான். பூரா மாடு கிடக்கு பாருங்க. இது பூராமே ஜாதி மாடு பூரா கிடக்கு பாருங்க. இந்த காளை சூப்பர் காளை, நல்ல காளை. இந்த இதுவுமே நல்லா இருக்கு பாருங்க மாடு. மாடு இது நல்லா சூப்பராக இருக்குது மாடு. அதுக்கு ஆப்போசிட்டில் கிடக்கிறது 75 ரூபா அந்த மாடு. சைடில் கிடக்கு பாருங்க. இந்த மாடு தான் 77 ரூபாய்க்கு பேசியிருக்காங்க.